அதனை அந்த வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ
செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. நேற்று வரை குறித்த புதைகுழியில் முப்பத்து மூன்று மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டம் விடுவதை அவதானிக்க முடிந்தது. யுக ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு என்ற வாகன இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்தது. குறித்த வாகனத்தில் வந்தது யார்? மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டம் விட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. மேலும் போலீசாரின் வாகனத்துக்கு இவ்வாறு இலக்கம் காணப்படுவதில்லை. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய், சேய், சிறுவன் என பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டம் விடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அதனை அந்த வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ அதனை அந்த வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ அதனை அந்த வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ அதனை அந்த வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ.